Hello guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணாமல் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு மொபைல் இருந்தால் போதும், அது மூலயமா மணி வந்து ஏர்ன் பண்ணி நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் வந்து வித்ரா வந்து பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங் ஆப்பை பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்ன வரைக்கும் நீங்கள் Arun Tech Tamil channel subscribe பண்ணாமல் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் Telegram Channel link கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி மறக்காமல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிச்சுக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனல் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ண முடியும். இல்லைனா வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னால் தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியாது சில நேரத்தில். அதனால தான் சொல்கிறேன். அதனால வந்து மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் வந்து மறக்காமல் வந்து நீங்கள் வந்து Telegram Channel வந்து முக்கியமாக வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து மஸ்ட் கம்பல்சரி. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த வீடியோஸ் போகிற ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து கொஞ்சம் டாப்பில் ரெக்கமெண்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு லைக் கொடுத்துருப்போங்க. இப்போ நம்ம வந்து டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இனி நான் பார்க்க போகிற ஆப்போட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா POP ஆப்போட நேமு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து Telegram Channel வந்துட்டாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இன்றைக்கி வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ கீழேயே நான் வந்து App Link அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த ஆப் லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக வந்து உள்ளே போயிடலாம். உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா வந்து ஜஸ்ட் சிம்பிளான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் தான். உங்களோட மொபைல் நம்பர், OTP இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து welcome page வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் என்ன வந்து கான்செப்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உள்ள வந்து ஜாயின் பண்ணி முடிச்சோடனே உங்களுக்கு வந்து ஒரு 5 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவாங்க. 5 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து வித்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப அமௌண்ட் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஃபர் பேஸ்டு கான்செப்ட் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ ஒரு ஜிபே யூஸ் பண்ணுறீங்க, இல்லைனா ஒரு paytm, இல்லைனா ஒரு ஃபோன்பே ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி POP அப்படிங்கிற ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து தராங்க. ஓகேவா? அதான் கான்செப்ட். சிம்பிளாக சொல்ல போனால் இப்போ நீங்கள் வந்து நான் வந்து உங்களை வந்து ஜிபே வந்து யூஸ் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன் அப்படின்னா வந்து நீங்கள் அது மூலியமாக ஜாயின் பண்ணால் ரெஃபருக்கு எனக்கு வந்து 100 ருபீஸ் கிடைக்கும்ல. அதே மாதிரி கான்செப்ட் தான் இதுலேயும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபருக்கு 25 இருந்துச்சு, இன்றைக்கி காலையில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, 30ஆக மாற்றிருக்காங்க ஒரு ரெஃபருக்கு. ஓகேவா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா வந்து பக்கத்தில் நீங்கள் ஜஸ்ட் உங்களோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுங்க. ஷேர் லிங்க் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து லிங்க்கை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்க உங்கள் லிங்கை கிளிக் பண்ணி ரீசெட் பண்ணுறப்ப ஒரு டிரான்சாக்ஷன் அவங்களோட UPI ஐடியை வந்து ஆட் பண்ணணும், லிங்க் பண்ணணும். பேங்க் அக்கௌண்ட் வந்து அந்த ஆப்புக்கு வந்து லிங்க் பண்ணணும். அதில் வந்து ஒரு UPI ID வந்து ஜென்ரேட் ஆகும். அது மூலியமாக யாருக்காச்சும் ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு 30 ருபீஸ் வந்து உங்களோட வேலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் போட்டு நீங்கள் வந்து வித்ரா பண்ணிக்கலாம். அவ்வளோதான் கான்செப்ட். அவங்களுக்கும் 5 ருபீஸ் வந்து போனஸாக கொடுப்பாங்க. ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணனால 5 ரூபா போனஸ் அவங்களுக்கு. நீங்கள் அவங்களை ஜாயின் பண்ணி விட்டனால உங்களுக்கு 30 ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க ரெஃபர் போனஸாக. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு டைம் ஒரு டைம் வந்து அந்த ஆப் மூலயமா ஒரு ஆளுக்கு வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கணும். ஏதோ ஒரு UPI ஐடிக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்து அமௌண்ட் அனுப்பணும். 1 ரூபா வந்தாலும் சரி, 2 ரூபா வந்தாலும் சரி, எவ்வளோ வேணால் அனுப்பலாம். அது எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் அந்த ஆப்பை வந்து ஜிபே மாதிரி ஃபோன்பே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஆப் வந்து இப்போ ரொம்ப வந்துருச்சு. அந்த ஆப் பற்றி நான் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். எப்போயோ போஸ்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருப்பேன்.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பி அந்த ஆஃபர் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு இன்கம் வந்து கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நல்லா வந்து ஏர்ன் பண்ணலாம். அதில் ரெஃபர் பண்ணுறவங்க, ரெஃபரிங் சொல்கிறத விட நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஃப்ரெண்டு வந்து இப்போ ஜிபே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு அதை அப்படியே டக்குன்னு பாப் ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஜிபே யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதுலேயும் அமௌண்ட் கிடைக்கும், அதுலேயும் அமௌண்ட் கிடைக்கும்ல. இதுலேயும் நீங்கள் அமௌண்ட் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், அதுலேயும் அமௌண்ட் வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமே கிடையாது பெருசாலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப் வந்து புதுசாக தான் வந்திருக்கு. புதுசாக வந்திருக்குன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு தான். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்ன பெரிய ஃபேமஸ் லெவல் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் ரிவார்ட்ஸ்லாம் வர கொடுத்துட்டு இருக்காங்க, அதையும் சொல்லணும் முக்கியமாக. கேஷ்பேக் நீங்கள் ட்ரான்சாக்ஷன் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து கேஷ்பேக் வந்து ஆட் பண்ணி விட்றாங்க. இப்போ மொதல் வந்து ஜிபேலாம் லான்ச் ஆனப்போ அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்களே, ஸ்க்ராட்ச் கார்டு கொடுத்து 5 rupees 10 rupees இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்களே, அந்த மாதிரி அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து அதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணி வச்சுக்கோங்க, நல்ல ஒரு இன்கம் வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆஃபர்ஸ் வந்து வரப்பே நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து நம்ம சேனலை வந்து மோஸ்ட்டாக குயிக்காக வந்து அப்டேட் கொடுக்க தான் ட்ரை பண்ணுவேன். சில நேரத்தில் தப்பி போகலாம். இந்த மாதிரி வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதான் கேட்குறீங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு நான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ ரெஃபர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இதில் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டால் ரெஃபரிங் நான் சொல்ல முடியாது இதை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டினரியாக யூஸ் பண்ணுறது தான். இப்போ உங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மொபைல் இருக்குது, 2-3 ஜிபே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அந்த அதை அதே தான் அப்படியே வச்சுக்க போகிறீங்க. பாப்புன்னு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க, அந்த அக்கௌண்ட்டை மட்டும் லிங்க் பண்ண போகிறீங்க, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணிட்டு வேணால் நீங்கள் எப்படி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் வித்ரா பண்ணிவிட்டு அந்த பேங்கை கூட அன்லிங்க் பண்ணிக்கலாம், அதுலேயும் எந்த ப்ராப்ளமும் இல்லை இந்த ஆப்லேருந்து. அதனால் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அவ்வளோதான் வீடியோ. Thank you. Telegram channel முக்கியமாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க, அதான் நான் சொல்ல வேண்டியது, மறக்காமல் பண்ணிடுங்க.